வணக்க நண்பர்களே, தமிழ்நாடு மருத்துவக் கல்லூரியில் கொட்டி கிடக்கும் வேலைவாய்ப்பு 2024 டெக்னிக்கல் போஸ்ட்டு. கல்வி தகுதி 12th அல்லது டிகிரி, நிரந்தர அரசு வேலை. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா 3/6/2024. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த ஜாப்பை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கில் லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஜாப் ரிலேட்டிவாக ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அதே மாதிரி எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஜாப் ரிலேட்டிவாக ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் வந்து எவ்வளோ சேலரி கிடைக்கும், என்னென்ன என்னென்ன படிப்புக்கு என்னென்ன ஜாப் வேகன்சி இருக்குது, அதே மாதிரி ஏஜ் லிமிட் எவ்வளோ, அதே மாதிரி சேலரி எவ்வளோ, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படியே கொஞ்சம் கீழே போனீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் இந்த இடத்துல தான் கொடுத்துருப்போம். ஸோ இந்த கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கிளிக் ஏன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் ஆனதை வந்து நீங்கள் அப்படியே ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபார்ம் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். நம்ம ஏதாச்சும் பிடிஎஃப்லையோ அல்லது ஏதாச்சும் ஒரு இதில் தான் கொடுத்துருப்போம். சரி, மறக்காமல் கிளிக் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். வெயிட் பண்ணுங்கள் கொஞ்சம். ப்ளஸ் அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க கவர்மெண்ட்லேருந்து அறிவிச்ச அந்த பிடிஎஃப் அப்படி கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் படித்து பாருங்கள். படித்து படும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவு கிடைக்கும். அதுக்கப்புறம் இவங்க என்ன கேட்காங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்காங்க. ஓகேவா? இவங்க கேட்கக்கூடிய ஃபாலோ பண்ணிட்டு இவங்க இதில் எல்லா டீட்டெயில்ஸும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒன் டைம் ரீட் பண்ணாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகே, நம்ம அந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.